உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் உள்ள எத்மத்பூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை தனது கணவருடன் இருந்த பெண்ணை ஒரு பெண் தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சாலையில் கணவருடன் அந்த பெண் நெருக்கமாக இருந்ததை கண்டு ஆத்திரமடைந்த மனைவி அந்த பெண்ணை சரமாரியாக தாக்கிய நிலையில் அங்கிருந்த பொதுமக்கள்கள் தலையிட்டு இருவரையும் சமாதானப்படுத்தியிருக்காங்க. இந்த மோதலின் போது கணவர் அங்கிருந்து தப்பி ஓடிய நிலையில் இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அதே வேளையில் தனது கணவர் கள்ள தொடர்பு வைத்திருப்பதோடு தன்னையும் துன்புறுத்தி வருவதாகவும் மனைவி குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த நிலையில் போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணையும் நடத்தி வராங்க. ஸோ அந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.